Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாடு முழுவதும் உள்ள அம்மன் கோவில்களில் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக தொடங்கியது. ஆற்றலின் அதிதேவதையாக விளங்கும் சக்தியை போற்றி 9 நாட்கள் நவராத்திரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் முதல் 3 நாட்கள் வீரத்தை வேண்டி துர்க்கையையும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வேண்டி லக்ஷ்மியையும், இறுதி 3 நாட்கள் கல்வி மற்றும் கலைகளை வேண்டி கலைமகளையும் வழிபடுவது ஐதீகம். அந்த வகையில் நடப்பாண்டிற்கான நவராத்திரி விழா நாடு முழுவதும் உள்ள அம்மன் கோவில்களில் வெகு விமர்சையாக தொடங்கியது. டெல்லி சத்தர்பூரில் உள்ள காத்யாயனி அம்மன் கோயிலில் நவராத்திரியையொட்டி அதிகாலை சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று ஜண்டேவாலன் கோயில் உள்ளிட்ட டெல்லியில் உள்ள பல்வேறு கோயில்களிலும் நவராத்திரியையொட்டி சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
भवानी की, महिषासुरमर्दिनी की, दुर्गा माता की, काली माता की, लक्ष्मी माता की, सरस्वती माता की, पार्वती।
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள மும்பாதேவி கோயிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு அதிகாலை அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மும்பாதேவி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.